எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சண்டை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வீரர்கள் அதற்கு பதிலடி கொடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லையில் பாகிஸ்தான் துப்பாக்கிச் சண்டையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அதற்கு பதிலடியாக இந்திய வீரர்களும் தாக்குதல் ஈடுபட்டு வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கி சண்டையில் ஈடுபட்டு வருகிறது. எல்லையில் பாகிஸ்தான் தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பல்வேறு தடைகளை விதித்த இந்தியா இந்த சூழ்நிலையில் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கி சண்டையில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பரபரப்பான அந்த தகவல் வெளியாக இருக்கிறது. எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கி சண்டை தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது. எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது. அதற்கு பதிலடியாக இந்திய வீரர்களும் தாக்குதல் ஈடுபட்டு வருகின்றனர். எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கி சண்டையில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பஹல்காமில் தாக்குதல் நடைபெற்ற நிலையில் அதில் 29 பேர் மொத்தமாக உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலர் படுகாயமடைந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு பல்வேறு தடைகளை விதித்தது. எல்லை மூடப்பட்டது தொடர்பாக பல்வேறு தடைகள் விதிக்கப்பட்டிருந்த இந்த சூழ்நிலையில் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சண்டை தாக்குதல் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. அதனை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச் சண்டை தாக்குதல் ஈடுபட்டு வருகிறது. இந்த தாக்குதல் மேலும் வலுவடைய வாய்ப்பு இருக்கிறதா? மேலும் இது குறித்தான முழு விவரம் என்ன?
ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலம் அந்த பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்ச்சியாக இரண்டு நாடுகளும் பல்வேறு நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வராங்க. மிக முக்கியமான பல்வேறு ஒப்பந்தங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டு அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நடந்துட்டு போயக்கூடிய நிலையில நேற்று இரவே வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது தாக்குதலை தொடுக்கக்கூடும் அப்படின்லாம் செய்திகள் வந்து வெளியாயிருந்துச்சு. இந்த நிலையில இன்று காலை எல்ஓசின்னு சொல்லப்படக்கூடிய லைன் ஆஃப் கண்ட்ரோல் அந்த பகுதியில பாகிஸ்தான் ராணுவம் வந்து துப்பாக்கிச்சூடை வந்து முன்னெடுத்ததாகவும் அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இந்திய ராணுவத்தினர் வந்து அந்த பாகிஸ்தான் ராணுவத்தினருக்கு பதிலடி வந்து கொடுத்திருக்காங்க. இது வரைக்குமே வந்து இரண்டு பக்கங்களையும் எந்த அளவுக்கான உயிரிழப்புகளும் இல்லை அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இனி அடுத்தடுத்த கட்டங்களை என்ன மாதிரியான இந்த நடவடிக்கைகள் வந்து சென்று கொண்டிருக்கு அப்படிங்கிற தொடர்பாக இந்திய ராணுவம் அடுத்தடுத்த கட்டங்களை வந்து விரிவான விளக்கத்தை அளிப்பாங்க. இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகாக முதல் முதலாக ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவமானது லைன் ஆஃப் கண்ட்ரோல் பகுதியில தற்போது நடந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.